Hello friends, welcome to Idhu En Samayal. எல்லாம் உண்ணும் ஒவ்வொரு துளி உணவிற்கும் கடவுளுக்கும் விவசாயிகளுக்கும் நன்றி சொல்வோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னது அப்படின்னாச்சுன்னா, ஞாயிற்றுக்கிழமை நான் வந்து மீன் வாங்கினேன் அப்படின்னு வீடியோ போட்டிருந்தேன்ல, அந்த மீன் குழம்பு வந்து எங்கள் அம்மா தான் வச்சாங்க. வெளியே வச்சு நம்ம விறகடுப்பில் வச்சு மண்பானையில் தான் வந்து மீன் குழம்பு வச்சாங்க. அதுதான் எப்படி வச்சாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து வீடியோ பார்க்க போகிறோம். மோஸ்ட்லி எங்கள் அம்மா வந்து ஊர்லலாம் இருக்கும்போது மண்பானையில் தான் சாதம் வடிப்பாங்க, குழம்பு எல்லாமே. இங்கே அந்த மாதிரி வசதி வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறதால எங்கள் அம்மா வந்து அது விறகடுப்பில் தான் வைப்பாங்க. இங்கே வந்து கேஸ் அடுப்பில் இப்போ வந்து பொங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் அம்மா தக்காளி பழம் பச்சை மிளகாய் எப்பவுமே வந்து மீன் குழம்புக்கு போட மாட்டாங்க. நான் வந்து ரெண்டு மெத்தட்லேயுமே வைப்பேன். தக்காளி பச்சை மிளகாய் போட்டு வைப்பேன், போடாமையும் வெறும் புளி கரைசல் மட்டும் ஊற்றி அந்த மாதிரியும் வைப்பேன். எனக்கு வந்து அந்த மீன் குழம்புல இருக்க அந்த பச்சை மிளகாய் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் போடுவேன் மோஸ்ட்லி. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருவாங்க. அப்புறம் அதில் வந்து கொஞ்சமாக வெந்தயம் வந்து ஆர்வக்கோளாறுல அவசரமாக போட்டுட்டாங்க. அதனால் வீடியோ வந்து அதை கவர் பண்ண முடியலை. வெந்தயம் ஓரளவு பொரிஞ்ச உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து மீன் குழம்புக்கு வால் பகுதி அந்த தலைப்பகுதியை தான் எடுத்து வச்சுருந்தாங்க. அதை எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி கிண்டிடுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி செய்யும்போது என்னென்னா அந்த மீன் வந்து ஸ்மெல் அடிக்காது அப்படிம்பாங்க. உண்மையிலே அது ஸ்மெல் அடிக்காது. இல்லைன்னா நம்ம சில நேரம்லாம் வீட்டில் வச்சோன்னா அப்படியே வீட்டுக்குள்ளே வரும்போதே அவ்வளோ மீன் வாசம் அடிக்கும்ல, அது வந்து வராது. அதனால் அப்புறம் இதில் வந்து தேவையான அளவு புளியை வந்து ஃபஸ்ட்டே கரைச்சி ஊற்றிட்டு அதில் உப்பும் தேவையான அளவு போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாச்சுன்னா, இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூளும் போட்டு மல்லித்தூள் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஃபஸ்ட்டு சேர்த்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தனி மிளகாய்த்தூள். எங்கள் அம்மா மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் தூக்கலாகவே சேர்ப்பாங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அன்றைக்கி போட்டாங்க. அதுக்கு பிறகு லாஸ்ட்டாகவும் கொஞ்சம் போடுவாங்க. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து மீன் குழம்புல மீன் வந்து மஞ்சள் கலரில் இருக்கக்கூடாது, வெள்ளை கலரில் தெரியக்கூடாது, அப்படியே அந்த ரெட் கலரில் அப்படியே தக தக தகன்னு இருக்கணும். அதனால் எங்கள் அம்மா எப்பவுமே மிளகா வந்து தனி மிளகாத்தூள் ரொம்ப சேர்ப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா இதுதான் வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்காங்க. ஒரு பாதி முறி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக தனியாக அரைச்சிட்டு, ரெண்டாவது பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் இருக்கிறதுல வந்து ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயமும் ஜீரகமும் போட்டு தனியாக அரைச்சி வச்சுருக்காங்க. அதையும் வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா, இப்போவுமே வந்து நல்லா குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த குழம்புல ஊற்றிடுவாங்க. அதிலே வந்து உங்களுக்கு அந்த மிக்சி ஜார்லாம் கழுவிட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு எங்கள் அம்மா என்ன பண்ணிடுவாங்கன்னா ஊற்றிடுவாங்க.
இது வந்து இன்னொன்று பாறை மீனுங்கிறதால நம்ம வந்து அப்படியே வதக்கிட்டு அப்படியே உள்ளே போட்டிருக்கோம். மற்ற மீன் ஒரு சில சீலா, அதாவது நாங்கள் இங்கே வந்து வஞ்சிரம் அப்படிங்காங்க, அந்த சீலா மீன், அதுக்கு பிறகு பார்த்திங்க அப்படின்னா சாலை மீன், அந்த மாதிரி மீனெல்லாம் இப்படி போட்டு கிண்ட முடியாது. ஏன்னா இல்லைன்னா உடஞ்சிரும். அதெல்லாம் லைட்டாக அப்படி கிண்டிட்டு வேறு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு குழம்பெல்லாம் நல்லா கொதித்த உடனே லாஸ்ட்டில் வந்து அதை மிக்ஸ் பண்ணணும், உள்ளே போடணும். இது பாறை மீனுன்னொன்னே எவ்வளோ நேரம் கொதித்தாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, துண்டு வந்து உடையவே செய்யாது. குழம்பும் நல்லா கரெக்டான பக்குவத்தில் சாஃப்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நல்லா எங்கள் அம்மா என்னென்னா கொதிக்க விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இதை இறக்கிட்டு அதில் வந்து தாளித்து லாஸ்ட்டாக ஊற்றுவாங்க தனியாக. தனியாக ரெண்டாவது வந்து கடாயில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்து அதில் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்ச உடனே எங்கள் அம்மா சின்ன வெங்காயம் போட்டு, சின்ன வெங்காயத்துக்கு பிறகு கறிவேப்பிலையும் சேர்த்துட்டு அது ஓரளவு வதங்கின உடனே லாஸ்ட்டாக எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வெந்தயத்தை சேர்ப்பாங்க. ஏன்னா வெந்தயம் வந்து ஃபஸ்ட்டே சேர்த்தா கருத்துரும் அப்படிங்கிறதால எங்கள் அம்மா வந்து லாஸ்ட்டாக தான் சேர்ப்பாங்க. இப்போ கருவேப்பிலை சின்ன வெங்காயம் போட்டாச்சா, இனிமேல் இது ஓரளவு நல்லா வதங்கி வந்த உடனே வெந்தயம் சேர்த்துருவாங்கன்னா பாருங்கள், லாஸ்ட்டாக வெந்தயம் சேர்ப்பாங்க. அது ஓரளவு லைட் ப்ரௌன் கலராக வந்த உடனே எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த மீன் குழம்புல சேர்க்கிறதுக்காக வச்சுருக்காங்க. ரெண்டாவது என்னென்னா அந்த மீன் குழம்ப ரெண்டாவது அடுப்பில் போட்டு ஓரளவு நல்லா கொதி வந்துரும்ல, அதுக்கு பிறகு லாஸ்ட்டாக தான் அந்த தாளித்த ஐட்டத்தை அதில் சேர்ப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதை ரெண்டாவது நல்லா கொதிக்கணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த தாளித்த எண்ணெயை அதில் ஊற்றிடுவாங்க. அதுக்கு பிறகு என்ன அப்படின்னாச்சுன்னா இது வந்து நல்லா விறகடுப்புங்கிறதால நல்லா கொஞ்சம் ஓரளவு அப்படியே போட்டு விட்ருவாங்க. நல்லா நம்மளுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டு தான் லாஸ்ட்டாக வந்து இறக்குவாங்க எங்கள் அம்மா. ஓரளவு இது திக்காகவே இருந்தது, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்ததுங்க. மீனுமே ரொம்ப நல்ல மீனாக இருந்தது, அதனால் டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்தது. அதுவும் மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு சாப்பிட்றத விட அடுத்த நாள் சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மீன் குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இதில் வந்து உப்பு எல்லாம் டேஸ்ட்டு பார்த்துட்டு எது வேணுமோ அது வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக எங்கள் அம்மா வந்து அந்த தாளித்ததை தூக்கி இதில் ஊற்றிடுவாங்க. அதுக்கு பிறகு இப்போ அடுப்புன்னா நம்ம வந்து சிம்லே போட்டிருக்கணும். இப்போ விறகு அடுப்பு அப்படின்னோடனே அந்த தணல்லே போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, அதில் உள்ள அந்த எண்ணெய்லாம் வெளியே வந்துடும். அந்த தகதகன்னு அந்த ரெட் கலரில் குழம்பு சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கே. இது ஊடையில் நான் தான் கறிவேப்பிலையை தூக்கி தூவி விட்டுட்டேன், நல்லா மணமாக இருக்கும் அப்படின்ட்டு அப்படியே உருவி உள்ளே போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ தான் அந்த எண்ணெய்லாம் வெளியே வர ஆரம்பிக்குது.
இவ்வளோந்தாங்க, சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் சூப்பராக இருந்தது அன்னைக்கு. நான் வந்து இந்த அளவு திக்னஸ் இருந்தால் போதும் அப்படின்னுட்டு அதனால் எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் சீக்கிரமே இறக்கிட்டாங்க. இன்னும் வத்த விட்டாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த மீன் குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுனா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுவே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.